இன்றைக்கி தஞ்சாவூர் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இன்றைக்கி நல்ல மழை இல்லைங்களா? நடக்கிற இடத்த பாருங்க, தெரியுதுங்களா? நல்ல மழை ஏறி இப்படிலாம் போய் யாரை பார்க்க போகிறோம் தெரியுங்களா? அப்போ வழுக்குது. ஒரே இடத்துல 2 பேர் இருக்காங்க. தனித்தனி இடத்துக்கு போனால் தான் பார்க்க முடியும். நடக்க முடியல, காற்று பார்த்தீங்களா தள்ளுது. யாரை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 48வது நாள் மண்டல பூஜை, சரிங்களா? 48வது நாள் மண்டல பூஜை. ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்பணி பண்ணோம் ஊர் மக்களோடு சேர்ந்து. பல ஆண்டுகளாக மண்ணுக்குள்ளே புதஞ்சி மரத்தடியில் மறைஞ்சி இருந்த சாமிக்கு திருப்பணி, சரிங்களா? பண்ணி முடித்து 48 நாள் மண்டல பூஜைங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. இன்றைக்கி நடக்குது மலையில், அதனால் அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த பாதையில் போகலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பேர் போயிருக்காங்க தெரியுதுங்களா? மண்ணிலேயே வழுக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக படிக்கட்டு செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? பரவாயில்லைங்க. இது இல்லைன்னா இதில் நடந்து போகிறது ரொம்ப சிரமம். அங்கே பாருங்கள், வாய்க்கால் மழை பெஞ்சதும் தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேலைங்க, படிக்கட்டு தெரியுதுங்களா? பாருங்க, மண்ணிலே படிக்கட்டு செஞ்சு அழகாக வச்சுருக்காங்க. பரவாயில்ல, தண்ணி இதெல்லாம் கடந்து தான் அந்த சாமியை போய் தினந்தோறும் இந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களும் மக்களும் மேலே ஏறினோடனே அதோ பாருங்க, மேற்கூரை அமைச்சு தெரியுதுங்களா? பச்சை சேர்னு எல்லாம் மலைக்கு ஒதுங்கி நிற்கிறாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் முடிஞ்சுதா? சந்தோஷமா முடிஞ்சு. நான் தான் வந்துட்டேனே. வணக்கம் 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 எல்லாருக்கும். நல்லா இருக்கீங்களா? லீவு சாமியை பார்த்துருவோமா? ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா அழகா பெருமாள் அழகா இருக்காரு. பின்னாடி விவசாயம் என்னோட வேற சாமின்னு நினச்சேன். பின்னாடி நெல் வச்சிருக்கீங்களோ?
நெல் தெளிச்சிருக்கோம்ப்பா, நட்டுருக்கோம்ப்பா தாட்டி.
நல்லபடியாக நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு பெருமாளுக்கும் சிவனுக்கும் 48வது நாள் மண்டல பூஜை.